முதல்ல இளந்தமிழ் ஆர்வலர், முதல்ல நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஒரு அமைச்சரவையில் தொடர்ந்து ப பதினோரு பேர், அண்ணாமலை சொல்கிறார், பதினோரு அமைச்சர்களின் மீது வருகின்றது. பொன்முடியை பார்த்து நேற்று ஸ்டாலினை பார்த்தார், ரொம்பவே கலங்கிய உள்ளத்தோடு விடைபெறுகிறார் என்ற செய்திகளும் வருகின்றது. இதில் மாற்று கருத்து இடமில்லை. ஒரு வழக்கறிஞராக எப்படி பார்க்குறீங்க?
சோகமாக விடை பெறுவதெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது.
சரி,
ஏனென்றால் ஒரு ஊழல் வழக்கில், அதுவும் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்து கீழமை நீதிமன்றம் எந்த மாதிரியான விஷயங்களை பார்க்காமல் தவறு செய்து, அதாவது சட்ட ரீதியாக இதை எப்படி அணுகணும் என்பதை பார்க்காமல் விடுதலை செய்திருக்கிறார்கள் என்பதை தெள்ள தெள்ள தெளிவாக விவாதித்து இந்த தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் பொதுமக்களும் பெரும்பாலான திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களும் பொன்முடியின் இந்த நிலையை பார்த்து நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவதாகத்தான் நான் காலையிலிருந்து வர
பொதுவாக மக்களில் ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது, தவறு செய்தவர்கள் இவர்கள்.
மக்கள் மக்களும் இருக்கிறார்கள், திமுகவில் இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள்.
ஓ, உள்குத்து,
என்ன காரணம்னா, இவர் வந்து ஒரு இன்றைக்கு வழக்கில் வந்து விடுதலை வாங்குவதற்கு சொல்கிறார், நான் ரொம்ப படித்தவன், என் மனைவி ரொம்ப படித்தவர், மிக திறமையாக வந்து தொழில்களை நடத்தி பணம் நிறையா சம்பாதித்தவர் என்றெல்லாம் சொல்கிறார். அந்த படித்தவர் பேசக்கூடிய பேச்சா மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இலவச பேருந்தை வந்து ஓஸ், எப்படி போகிறீங்க ஓஸ்.
ஓசி,
இன்னைக்கு மக்கள் சொல்கிறாங்க, உனக்கு ஏன் இந்த நிலைன்னா உனக்குள்ள ஆசை, பேராசை அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க இப்போ.
பதுவான்னு சொல்லுவாங்க அரபியில் சொல்லுவாங்க. இல்லை, அரபியில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பதுவா ஏந்திராதேம்பாங்க. பதுவான்னா மக்களுடைய வேதனை ஏந்திராதேன்னு சொல்கிறது.
எனவே இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர். கூடுதலாக பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று அப்பையும் போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார்.
ஆ
ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுலையும் அமைச்சராக இருந்தார்.
சரி,
இந்த ரெண்டு காலகட்டத்திலையும் அவர் மீது சொத்து, அதாவது வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கிற்கு, இந்த இன்றைக்கு தண்டனை பெற்றிருக்கக்கூடிய வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த இன்னொரு வழக்கு இருக்கு. இதை தாண்டி அந்த கனிம வளத்துறை அமைச்சராக இருந்தப்போ தன்னுடைய மகனுக்கு சலுகை கொடுத்து இருபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து செம்மண் கடத்தலில் ஈடுபட்டார் என்ற வழக்கு இருக்கு.
ஆமாம், குவாரி அந்த வழக்கை தள்ளுபடி செய்யப்படி போய் கேட்டாங்க.
கேட்டாங்க, அதுக்கு நல்ல நீதிமன்றம் குட்டு வைத்து அனுப்பியிருக்கிறது.
நல்லா சரியான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க.
எப்படிப்பட்ட பொன்முடி என்றால், எப்போவெல்லாம் அமைச்சராகிறாரோ அப்போவெல்லாம் வந்து ஊழல் செய்யக்கூடிய, ஆங்கிலத்தில் லீகல் டேர்ம்னு சொல்லுவாங்க, ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படின்னு.
ஹேபிச்சுவல் பற்றி
இந்த குற்றம் இழைப்பதையே ஒரு வழக்கமாக, ஒரு இன்னும் கொச்சையாக சொல்லப்போனால் இந்த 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 களவாணித்தனத்தை தொடர்ந்து நடத்தக்கூடியதை ஒரு பிழைப்பாகவே வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் தான் பொன்முடி என்பதை நான் சொல்லலை.
பழக்கமாக வழக்கமாக
ஒட்டுமொத்தமாக நீங்கள் சாலையில் இறங்கி நடக்கும் பொழுது பொதுமக்கள் என்ன பேசுகிறாங்க என்பதை பார்க்கலாம். இந்த வழக்கில் தெரிந்த சோ அதாவது நோன் சோர்சஸ் ஆஃப் இன்கம் என்று சொல்வார்கள். பொன்முடிக்கும் அவருடைய மனைவிக்கும் இருவருக்கும் சேர்த்து கணக்கில் வரக்கூடிய வருமானத்துக்கு அதிகமாக அறுபத்தைந்து புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடு சொத்துக்கள் அதிகம்.
அதிகரிச்சிருக்கிறது. ம்
மிக அதுக்கு வந்து கணக்கே கிடையாது.
ம்
இவங்களுக்கு என்ன வருமானம்னு சொல்லி கணக்கு காட்டுறாங்களோ அதுக்கு வருமானம் இல்லை. இந்த ஒரு வழக்கில் மட்டும் இன்னும் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்றுக்குள்ள வழக்கு நிலுவையில் இருக்குது.
வழக்கில்
இருபத்தெட்டு கோடி மணல் கொள்ளை வழக்கு தனியாக இருக்குது.
அவன் செம்மண் குவாரி வழக்கும் இருக்கு.
இதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை இவர்கள் மீது வழக்கு தொடுத்து ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டி நோட்டீஸ் என்று ஒன்று கொடுப்பார்கள்.
கண்டிப்பாக.
இந்த வழக்கு உங்கள் மேல் தொடுத்திருக்கிறோம், உங்களுடைய விளக்கம் என்ன என்று கேட்கிற போது அதில் வாங்கி வைத்துக்கொண்டு என்னென்ன தொகைக்கு இவங்க வந்து கணக்கில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று பார்த்துவிட்டு, பொன்முடியுடைய மனைவி இன்றைக்கு ஏ டூவாக இருக்கக்கூடிய விசாலாட்சி பொன்முடி, ஏ ஒன் பொன்முடி, இதனால் திருத்தமாக நான் சொல்லணும், அவர் என்ன ரேங்க்ல அக்யூஸ்டாக இருக்கார், இன்றைக்கு இன்றைக்கு கான்விக்டாக இருக்கிறாரு, தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு குற்றவாளி, தவறிழைத்தவர், குற்றம் இழைத்தவர் என்பதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லணும்.
ஆமாம். A right right A two
A one Ponmudi, A two Visalakshi Ponmudi.
A two Visalakshi Ponmudi.
இந்த விசாலாட்சி பொன்முடி தன்னுடைய வாதமாக நீதிமன்றத்தில் என்ன எடுத்து வைக்கிறார் என்று சொன்னால், நான் எம்ஏ எம்ஃபில் படித்திருக்கிறேன், திருமணத்தின் போதே எனக்கு வந்து முன்னூற்றி ஐம்பது பவுன் நகை போட்டு ஐம்பது கிலோ வெள்ளி கொடுத்தார்கள், நூற்றுக்கணக்கான ஏக்கர் எங்களுக்கு வந்து சித்தூரில் உண்டு, அதில் எனக்கு இருபத்தாறு ஏக்கர் எனக்கு கொடுத்துருக்குறாங்க, எனவே நான் மெத்த படித்தவள், நிறைய புத்திசாலித்தனத்தோடு தொழில் நடத்தக்கூடிய ஆற்றல் எனக்கு உண்டு, அந்த அடிப்படையில் அஞ்சு வருஷத்தில் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாரிச்சேன்னு சொல்லி அந்த அம்மா வாதம் வைக்கிறார்.
ஓ ரைட்டு. ம் விசாலாட்சி.
இதில் கூத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, வருமானத்துக்கு அதிகமாக நீங்கள் சொத்து சேர்த்து விட்டீர்கள் என்று எஃப்ஐஆர் விழுவ விழுகின்ற வரைக்கும் திருமதி ஏ டூ திருமதி விசாலாட்சி பொன்முடி, A one பொன்முடியுடைய மனைவி திருமதி ஏ டூ விசாலாட்சி பொன்முடி வருமான வரி கணக்கை தாக்கல் செய்யவில்லை.
ரைட். A two
எத்தனை கோடி? அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதித்த பெண்மணி இவர் தாக்கல் செய்கிறார். ஏ ஒன் பொன்முடி வருமான வரி தாக்க ஒழுங்கா தாக்கல் செய்கிறார்.
யார்
இவர்களுடைய பின்னணி என்ன?
இந்த ஏ டூ என்ன தொழில் பண்ணார்?
ஏராளமான தொழில் பண்ணியிருக்கார்.
ஆ
அதான் ஜட்ஜ்மெண்ட்ல ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.
சரி, அது எண்பத்தஞ்சு பக்கம் நீண்ட காப்பி, நான் கொஞ்சம் படிச்சுட்டு கடைசி.
ஒரு ஐம்பத்தஞ்சு இருங்க இருங்க ஆறு அந்த இந்த செக் பீரியட் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு அஞ்சு ஆறு தொழிலில் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ரைட் சரி. ஆ
அதில் அவர்களுக்கு கிடைத்த வருமானம் தான் நாலரை கோடி.
நாலரை கோடி. ஆ
பதினஞ்சு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணால் அதில் வந்து அவங்களுக்கு ஒரு கோடி லாபம் கிடைக்கிது.
அடியப்பா,
இந்த ரகசியத்தெல்லாம் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தா தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளோ சுபீட்சமாக இருப்பாங்க.
எவ்வளோ எவ்வளோ லாபம்? பதினஞ்சு பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு குரோர்.
ஒரு கோடி கிடைக்கிது. அது என்ன நீதிமன்றத்தில் என்ன கேட்குறாங்க? நிறைய வழக்குகள் அந்த அந்த நடைமுறையை பார்க்குறேன். நீங்கள் வந்து இவ்வளோ வியாபாரம் நடத்தி, அது என்னென்னா அவங்க வந்து சினிமா தொழில் நடத்தினதாக சொல்கிறாங்க. நிறைய ஒரு இப்போ அந்த இதை அவங்க வந்து ஒரு பட்டியலே கொடுத்துருக்குறாங்க.
சரி, ரைட் ரைட்டு ஆ
நான் எடுத்து அடுத்த சுற்றில் நான் எடுத்து காட்டுறேன். அப்போ அந்த தொழில் நடந்திருக்கு என்று சொன்னால் அதற்குரிய சேல்ஸ் டேக்ஸோ என்ன வரி உங்களுக்கு பில் இருக்கும் இல்லையா, அந்த அந்த வகையில் நீங்கள் செலுத்தினதுக்கு எங்கே கணக்கு இருக்குன்னா ஒன்றும் இல்லை.
ரைட்.
நாங்கள் வருமானம் சம்பாரித்தோம், நீங்கள் வருமானத்துக்கு அதிகமாக நீங்கள் கணக்கு கொடுக்கலன்னு சொல்லி டிவிஏசி எங்கள் மீது வழக்கு பதிவு செய்தவுடன் அட்வான்ஸ் டேக்ஸு இதுவரை கட்டாமல் இருந்த டேக்ஸ் எல்லாத்தையுமே இன்கம் டேக்ஸில் கட்டிவிட்டு நாங்கள் எதுவும் செய்யவில்லை என்று சொல்லுகிறார்.
இப்போ வழக்கறிஞராக கேட்குறேன், இதில் இளங்கோவனுடைய ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, அவர் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரனை பற்றி புகழாரம் சொல்கிறாரு, அதுக்கப்புறம் ஒரு குற்றச்சாட்டையும் பதிவு செஞ்சிடறாரு. ஆனால் எப்பவுமே நீதிபதிகளுக்கு உள்நோக்கம் இருப்பதாக யாரும் பேசக்கூடாது. நீதிமன்ற தீர்ப்புகளை வேண்டாலும் விமர்சித்துக் கொள்ளாது. தனிப்பட்ட உங்களுக்கு தெரியும், நீங்கள் வழக்கறிஞர்.
சரிப்பா,
ஐம்பத்தி அஞ்சு லட்சம் அந்த அம்மாவுடைய வருமானம், முப்பத்தி ஆறாயிரத்தி கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தெட்டு ரூபா சேர்க்கப்படலைங்கிறார். அவங்களுடைய வருமானம் நூற்றி பத்து ஏக்கரில் வந்த வருமானம்லாம் சேர்த்து சொல்கிறாங்க. ஐம்பத்தி ஐந்து லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி நானூற்றி எண்பத்தெட்டு. கோர்ட்டு ஆடிட் பண்ணி பார்த்தல உண்மையிலே அங்கே அவ்வளோ வந்திருக்கான்னா வெறும் பதிமூணு லட்ச ரூபாத்தி எண்பத்தி ஓராயிரம் தான் வருமானம் வந்திருக்கு. இதில் என்ன சிக்கல் இருக்குன்னா, அவர் தனியாக இவர் தனியாக தானே, ஒரு ஏ ஒன் ஏ டூன்னா தனி தானே. அப்போ ஏ ஒன் ஏ டூடைய ரெண்டு வருமானத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கணுன்னா எப்படி?
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ ஒன் பொன்முடிய ம பொன்முடி அவர்களுடைய மனைவி ஏ டூ விசாலாட்சி பொன்முடி இந்த ஐம்பத்தைந்து லட்சத்தை சொச்சம் சொல்கிறீங்க இல்லையா, விவசாயத்தில் வந்த வருமானம்
ஆமாம், ஆ வந்த வருமானம்
அஞ்சு ஏக்கரில், அதை மன்னிக்கணும், அந்த இருபத்தாறு ஏக்கரில் ஐந்து ஆண்டுகளில் ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பாரிச்சிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து குற்றம் சாட்டப்பட்ட அக்யூஸ்ட் வந்து எனக்கு இதில் வருமானம் இருக்குது என்று சொல்லுகிற போது அந்த வருமானத்தை வருமான வரித்துறை கணக்கில் காமிச்சு வரி செலுத்தி இருந்தாலும் நீதிமன்றத்திற்கு இந்த மாதிரி சொத்து குவிப்பு வழக்கில் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பொழுது அந்த விசாரணையின் ஊடாக அந்த விசாரணை அதிகாரி என்ன செய்வார், ஐஓ என்று சொல்லக்கூடிய இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர் ஆஃப் அந்த டிவிஏசி என்ன செய்வார் என்று சொன்னால், அக்கம் பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலங்களில் இருக்கக்கூடியவர்களை சாட்சியாக விசாரிப்பாங்க.
ஆஃபீஸர்
நீங்கள் இந்த இந்த வருஷம் என்ன போட்டீங்க, உங்களுக்கு எவ்வளோ வந்தது, ஏக்கருக்கு எவ்வளோ வருது, விஏஓ கிட்ட இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ், அக்ரி டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ், இதெல்லாம் வெரிஃபை பண்ணி பார்க்கும் பொழுது இவர்கள் சொல்கின்ற கூற்று பொய் என்று நீதிபதி மிக தெளிவாக தன்னுடைய நீதி தீர்ப்பில் சொல்லியிருக்கிறார்.
ரைட்.
இதை கீழமை நீதிமன்றம் இதை இப்படி பார்க்கல. அக்யூஸ்டு சொல்றாங்களா நாங்கள் இவ்வளோ சம்பாரிச்சோம்னு சொல்லி அதை அப்படியே தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்கள் வருமான வரி செலுத்தி விட்டார்கள் என்று சொல்லுகின்ற கூற்று தவறு என்று சொல்லியிருக்கார்.
அதாவது நீதிபதி அந்த கடைசியாக பாருங்கள், தொண்ணூத்தெட்டாவது பக்கத்தில் ஃபால்பபிளி ராங் கடைசியில் சொல்கிறார், manifestly erroneous and demonstrable unsustainable அப்படிங்கிறார்.
கீழ் கீழமை நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய அந்த அந்த ஆமாம் இருக்கு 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 பார்த்தேன்.
இது கடைசியில் தொண்ணூத்தெட்டாவது பக்கத்தை இதில் இருக்கு பாருங்க, கடைசியில் நான் படித்தேன்.
அந்த இந்த மாதிரி அவர்கள் சொல்லியிருப்பது கீழமை நீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய அந்த வியூ இருக்கு இல்லையா, அது அன்சஸ்டைனபிள் இன் லா என்று சொல்லுகிறார்கள்.
ஆமாம், அப்போ கீழமை கீழமை நீதிமன்றத்தை தான் சுட்டி காட்டுறார் சுட்டி காட்டுறார்
அது சொல்லியிருக்கிறார். நான் மற்றொன்று சொல்ல வர வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏ ஒன் ஏ டூ ரெண்டு பேரும் தனித்தனி என்டிட்டி, என்னுடைய வருமானத்தை அவருடைய வருமானத்தில் சேர்க்கக்கூடாது, அவருடைய வருமானத்தை என்னுடைய சேர்க்கக்கூடாது என்று அவர்கள் வாதம் வைத்தாலும், இந்த ஐந்து ஆண்டு கால செக் பீரியடில் இந்த அம்மா அவருக்கு பணம் கொடுப்பதும் அவருடைய வங்கி கணக்கிலிருந்து இந்த அம்மாவுடைய நிறுவனங்களுக்கு முதலீடாகவும் கடனாகவும் பணம் கொடுப்பது, இது அல்லாமல் தன்னுடைய மகன் நடத்தக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு இவர் வந்து தன்னுடைய வங்கி கணக்கிலேருந்து காசோலை கொடுத்து பணம் கொடுப்பது என்று இவர் அது வந்து கடனா, நீங்கள் மூன்றாம் நபருக்கு கொடுக்கறது போல் வட்டிக்கு பணம் கொடுத்தீங்களா அல்லது கைமாற்றா கொடுத்தீங்களா என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை.
என்னோட.
எனவே இவர்கள் எல்லோரும் ஒரே குற்றத்தில் ஒரு என்ன சொல்றது அக்கம்ப்ளீஸ் என்று சொல்வார்கள், கூட்டாக இருந்து இந்த குற்றத்தை இழைத்து சொத்து குவித்திருக்கிறார்கள் என்பதை நீதியரசர் ஜெயச்சந்திரன் மிக தெளிவாக தன்னுடைய தீர்ப்பில் ஆய்வு செய்திருக்கிறார்.
சரி, அழகாக சொல்லி நம்ம முதல் கட்ட கருத்தை. ஆனால் நிறையவே பேசியிருக்கோம். இளந்தமிழ், இப்போது இந்த ஒன்றே முக்கால் கோடி சொத்து அதிகமாக வழக்கு சேர்த்த இதில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எட்டில் ஒன்று பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ் ஆக்டிவ் இப்படில் டிஸ்குவாலிஃபைடு. சரி, இப்போது திமுகவுடைய வரலாறு நம்ம பார்த்தீங்கன்னா இது என்னமோ பண்ணையார் கட்சி மாதிரி அப்படின்ட்டு மக்கள் பேசுகிறாங்க. எப்படின்னு கேட்டால், அதிமுகவில் பழனிசாமி என்பவர் யார் என்றே தெரியாத பட்சத்தில் அவர் முதலமைச்சராக முடிந்தது. அதே மாதிரி பன்னீர்செல்வமும் அதே போன்று புது புது ஆட்களெல்லாம் அம்மாவுடைய காலத்தில் கொண்டு வருவார்கள். தகுதி உடையவர்கள் மட்டும் மேலே வருவார்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் சரி. அப்படித்தானே பார்க்கின்றோம், பார்த்தோம், அதான் வரலாறு. இப்போ நீங்கள் இந்த லிஸ்ட்டை பாருங்களேன். ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், துரைமுருகன், அவருடைய பையன் கதிரானந்து, நேரு, தங்கம் தென்னரசு, அவருடைய சகோதரி தமிழிசை தங்கபாண்டியனா அவங்க, T R P Raja, Ponmudi, P T R Thiagarajan, Anbil Mahesh Poyyamozhi, K K S S R Muthusamy, I Periyasamy, Senthil Balaji, இப்படி ஒரு லிஸ்ட் இன்னும் இருக்கு. இது என்ன ஒரு அரசியல், எதற்காக? இப்போ சட்ட ரீதியாக பேசுகிற பேசுறீங்களான்னு எனக்கு தெரியல. இதவெல்லாம் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிந்த உண்மையாயிற்று இல்லையா? இப்போ இந்த பஜனை கமிட்டி மாதிரியாக இவர்கள் அரசு செய்கிறார்களா, ஆகவே தான் இந்த தொடர் ஊழல்கள் நடக்கின்றதா அப்படின்றெல்லாம் மக்கள் புரிய ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ வலைத்தளங்களுடைய போக்கு அதிகமாக இருக்கிறது அல்லவா, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? வேற ஏதாவது சொல்லலாம்னு சொல்லுங்க.
இந்த மாதிரி திமுக வந்து ஒரு குடும்ப அந்த ஃபேமிலி இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ளே போகுது. கருணாநிதி அவர்களுடைய தலைமையில் வந்து அண்ணாவின் காலத்துக்கு பிறகு திமுக வழிமாறி போகிறது என்ற காரணம்தான் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணாவுடைய திமுக இதுதான் என்று அண்ணா திமுக என்று தொடங்கியது. என்னை விட சிறப்பாக ஐயா துரைக்கருணா அவர்கள் சொல்லுவார்கள்.
ஐயா துரைக்கருணா,
இந்த இயக்கம் அண்ணாவின் பெயரிலே உருவாக்கப்பட்டதற்கு காரணமே வந்து அன்றைக்கே எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு காலகட்டத்திலேயே கருணாநிதி தடம் புரண்டு தன்னுடைய குடும்பம் தன்னை சார்ந்தவர்களுக்காக இந்த கட்சியினுடைய செல்வாக்கையும் அரசாங்கத்தினுடைய அந்த பணத்தை கொள்ளையடிக்கின்ற வேலையிலும் இறங்கிவிட்டார் என்ற குற்றச்சாட்டை வைத்து தான் நீங்கள் அமைச்சர்கள்லாம் எவ்வளோப்பா காசு வச்சுருக்கீங்க, உங்கள் கணக்கு வழக்கு என்ன, கட்சியினுடைய கணக்கு வழக்கு என்ன என்று புரட்சித் தலைவர் கேட்டதின் காரணமாகத்தான் இந்த இயக்கமே உருவானது. இதுதான் திமுகவினுடைய கடந்த கால வரலாறு. அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய காலத்துக்கு பிறகு கருணாநிதி தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு உருவான அந்த நீர்த்து போன திமுகவினுடைய வரலாறு அருகதை. இன்னொன்று, இப்போ ஏன் இவர்கள் பண்ணையார்த்தனமாக இருக்கிறார்கள் என்று கேட்டீங்க. கட்சியில் வந்து பதவிக்கு வருவது, மாவட்ட செயலாளராக இருந்து கொண்டு அங்கே உள்ளூர் மக்களை ஆட்டி படைப்பது, அவர்களிடம் பண்ணையம் பண்ணுவது ஒரு நாட்டாமைத்தனம். அப்புறம் எம்எல்ஏவாகி மந்திரி ஆகிவிட்டால் அரசு பணத்தை அந்த நிர்வாகத்தை இவர்கள் கையாளுகின்ற விதத்தை நாம் வந்து பார்த்துருக்குறோம். இப்போ வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இன்றைக்கு டெல்லிங் எக்ஸாம்பிள் என்று சொல்வார்கள். நேற்று நேற்று முந்தின நாள் இந்த விளம்பர திமுக அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் வெள்ள சேதங்களை பார்க்க போன போது உங்களுக்கு தங்கம் தென்னரசு வண்டியை விட்டு இறங்காமல் வெள்ள சேதத்தை பார்க்குறார்.
ஆமாம் ஆமாம்.
என்ன முறை இது? மக்களை உங்களுக்கு வாக்களித்த ஒரு எம்எல்ஏனா,
தண்ணி விட்டு தண்ணி விட்டு தன்னை தங்கம் தென்னரசு எ.வ. வேலும் வண்டிக்குள்ளே தான் இருந்தார்.
ஒரு எம்எல்ஏ என்று சொன்னால் அவர் அந்த தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கான பதில் சொல்லக்கூடியவர். அமைச்சர் என்று சொன்னால் கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி. முதலமைச்சர் ஒரு தவறு செய்தால் மொத்த கேபினட்டும் அதுக்கு வந்து பொறுப்பேற்கணும்.
பொறுப்பாகும் பொறுப்பாகும்.
ஒரு அமைச்சர் தவறு செய்தால் ஒட்டுமொத்த அமைச்சரவையும் முதல்வரும் தமிழ்நாடு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எனவே இவர் வந்து திருநெல்வேலியில் போய் பார்க்குறாருன்னா அவர் தன்னுடைய நிலை அறியாமல் இறங்கி மக்களுக்கு ஆறுதல் சொல் இறங்கி நின்று ஆறுதல் சொல்லிட்டு போ, நான் அந்த வேலையை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றேன். அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து உடம்பு நோகுது என்று சொன்னால் நீங்கள் கேட்குற மாதிரி மக்கள் இவர்களை பண்ணையார்களாகவும் ஜமீன்தார்களாகவும் நாட்டாமைக்காரர்களாகவும் தான் பார்ப்பாங்க.
ஏன் சார் முதலமை இன்னைக்கு முதலமை இன்னைக்கு முதலமைச்சர் வர்றாரு, அந்த பைபாஸ் ரோட்டில் ரெண்டு பக்கமும் ப்ளீச்சிங் பவுடர் போடலைன்னு என்ன வந்த லட்சணத்தில்?
அல்ல மைதா மாவு போடுவாங்க.
இல்லை ஏன் போடணும்? தண்ணி தான் ஃபுல்லாக இருக்க, ப்ளீச்சிங் பவுடர் போட்டு இவ்வளோ சுத்தி இது இது என்ன யாரை ஏமாத்துறது? இல்லை கேட்குறேன்
முதலமைச்சரை ஏமாத்துறதுக்கு தான், மக்களை ஏமாற்ற முடியாது. அவருக்கு தான் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஏதோ அதிகாரிகள் விளக்கம் விளக்குகிறார்கள். அவர் விட்டேத்திய எங்கேயோ பார்த்து கொண்டு நிற்கிறார். இவர் என்னத்தை புரிந்து கொள்வார்? இவர் எப்பேற்பட்ட சூப்பர் முதலமைச்சர் என்று சொன்னால், இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
சார். இதெல்லாம் ஆ
இந்த சேதாரத்தை என்னன்னே பார்க்காம சென்னையை விட்டு வெளியே போய் சேலத்திலேயோ கோயம்புத்தூர்லேயோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து விட்டு நேராக டெல்லிக்கு போய் அங்கே போய் முத பிரதமர்கிட்ட கேட்குறேன்னு சொல்லி நாடகம் ஆடக்கூடிய முதலமைச்சர் இவர் நேரில் போய் பார்த்தா என்ன, அவருக்கு ப்ளீச்சிங் பவுடர் போட்டானா மைதா மாவு போட்டா என்ன, மக்களுக்கு எந்த பலனும் கிடையாது.
மு க ஸ்டாலின் என்கின்ற இந்த விளம்பர அரசினுடைய முதலமைச்சரை ஏமாற்றுவதற்கு தான் அவங்க வந்து ப்ளீச்சிங் பவுடர் மைதா மாவையும் போடுறாங்களே தவிர அங்கே இருக்கிற மக்களை ஏமாற்ற முடியாது. நீங்க சொன்னீங்க ஏவா வேலுவை விரட்டி அடித்தார்கள் மக்கள்.
ரொம்ப
K K S S R போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த குளத்தின் கரை உடைந்து தான் உங்களுக்கு இந்த சேதம் வந்துருச்சு, இது மழை வெள்ளத்தால் நாங்கள் எல்லா முன்னேற்பாடுகளும் செய்து செய்து விட்டோம் என்று சொன்ன போது அங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய மக்கள் இது வெள்ளத்தால் உடையவில்லை, உங்க ஆட்கள் இந்த இந்த கரையில் இருக்கக்கூடிய செம்மண்ணை வெட்டி கடத்தி திருடினார்கள், அவர்கள் தான் காரணம் என்று முகத்தில் அடித்தால் போல் நேரடியாக சொல்லக்கூடிய துணிச்சல் மக்களுக்கு வந்துடும்.
நேரடியாக
மக்களை ஏமாற்ற முடியாது.
நீங்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு கரெக்ட்.
இதுதான் இன்றைய நிலைமை. இவர்கள் இந்த மாதிரி மக்கள் பணத்தை சுரண்டி பிழைத்து ருசி கண்டு விட்ட காரணத்தினால தான் அனுபவித்ததை தன்னுடைய மகன் அனுபவிக்கணும், சாம்ராஜ்யத்தை விட்டு கொடுவதற்கு அவளுக்கு மனசு இல்லை. அந்த அதிகாரத்தின் சுவையை பார்த்தவர்கள் பொன்முடினா பொன்முடி மகன். இப்ப சொல்லுகிறார்கள்
அதில் ஒன்று மறந்துட்டு நேற்று நம்ம ரெண்டு பேரும் பேசணும், நீங்களே சுட்டி காட்டினீங்க. கீதா ஜீவன் இன்னொன்று யார்?
ஜெகன் மேயர்.
ஜெகன். அவங்க ரெண்டு பேரும் யார்? அவங்க அப்பா யார்?
இதுதான் திமுகவினுடைய இதுதான் திமுகவினுடைய அருகதை.
பெரியசாமி. பெரியசாமி.
தமிழ்நாடு புறாம் எடுத்துக்கொள்ளுங்க. ஏன் இந்த பண்ணையார்த்தனத்தை செய்கிறார்கள், இந்த ஜமீன் மனப்பான்மை ஏன் வருதுன்னு சொன்னால், இந்த மக்கள் நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார்கள், இவர்களுக்கான கடமையை நாம் ஆற்ற வேண்டும் என்கின்ற நேர்மையான சிந்தனை இல்லாமல், நான் நேற்றே குறிப்பிட்டேன், நமக்கு பட்டம் சூட்டி இருக்கிறார்கள், நாம் இந்த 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 மாநிலத்தினுடைய ஒரு சக்கரவர்த்திகள், மந்திரிகள், மாவட்ட செயலாளர்களாம் குறுநில மன்னர்கள், நம்மை கேட்பதற்கு ஆளில்லை என்று சொல்லி ரெண்டு கை பத்தலை என்று சொல்லி மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கின்ற, வாரி வாரி பையை நிரப்புகின்ற இந்த தன்மையில் கொள்ளையடித்து ருசி கண்ட இவர்கள் அந்த சுகத்தை விட்டு கொடுக்க மனம் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை கொண்டாந்து உள்ள விடுறாங்க என்பதுதான் மக்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டு.
இளந்தமிழ், இவ்வளோ நேரம் நம்ம பேசிட்டோம் சரியா? இதில் பேசுகிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொரு முறை ஒரு வாய்ப்பு தந்தா நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
இதில் சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லணும்னு விரும்புகிறேன். ஏன்னா அண்ணன் துரைக்கருணா அவர்கள் குறிப்பிட்டது போல மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோவனுடைய அந்த பேட்டி போட்டிருந்தது. அவர் வந்து தன்னுடைய அவர் வந்து திமுகவினுடைய ராஜ்யசபா உறுப்பினரும் கூட மூத்த வழக்கறிஞராக இருக்கிறார். அவர் வந்து க தன்னுடைய தன் வாதாடக்கூடிய அந்த கட்சிக்காரருக்காக ஏ ஒன் பொன்முடி வந்து விடுதலை ஆகிவிடுவார், ஏ டூ விசாலாட்சி பொன்முடி, நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு வாங்கி தரோம்னு சொல்கிற வரைக்கும் அவருக்கு வந்து உரிமை இருக்குது.
அது ரைட் இருக்கு.
ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, அவர் மீண்டும் அமைச்சராக வருவார் என்று. அது முதலமைச்சரோட ப்ரெரோகேட்டிவ்.
ஆமாம்,
அப்போ திமுகவில் இருக்கக்கூடிய ஆட்களுடைய மனநிலை எப்படி இருக்குது என்று பார்க்கிறது ஒன்று.
எப்படி இருக்கு?
இன்னொன்று வந்து இந்த இந்த வழக்கு நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் Ponmudi A one Ponmudi, A two Visalakshi Ponmudi ரெண்டு பேருக்கும் கொடுக்க கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பை நிச்சயம் உறுதி செய்யும் என்று நான் எப்படி நம்புகிறேன் என்று சொன்னால், இந்த தீர்ப்பில் திரு நீதிபதி நீதியரசர் திரு ஜி ஜெயச்சந்திரன் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே முடிவாக இருக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டியிருக்கிறார்.
சரி,
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, வருமான வரித்துறையில் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் குறிப்பிட்டதை போல் அந்த முப்பது பர்சன்ட் வந்து இந்த ரிப்பேரிங்க்கு எந்த கட்டடமாக இருந்தாலும் அது அதிலிருந்து வரக்கூடிய வாடகை வருமானம் அதில் முப்பது விழுக்காடு வந்து ரிபேட் கொடுப்பாங்க.
ஆமாம்,
அதையும் அதை வந்து தங்களுடைய வருமானமாக கொள்ள வேண்டும் என்று இவங்க அக்யூஸ்ட் பார்ட்டி கேட்குறாங்க.
கரெக்ட். ஆமாம்,
அதையெல்லாம் அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு வழக்கு பதிவான பிறகு, சொத்து குவிப்பு வழக்கில் ஊழல் தடுப்பு சட்டத்தில் ஆன பிறகு, அதன் பிறகு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் நீங்கள் ஃபைல் பண்ணியிருந்தா அதை ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அது வருமானத்துக்கு அதிகமான தொகைதான், முறைகேடாக வந்த தொகைதான் என்று அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்கிறாரு.
ரைட்.
இந்த ஒற்றை தீர்ப்பு போதும். A one Ponmudi, A two Visalakshi Ponmudi சிறை செல்வது இன்றைக்கு இல்லை, நாளை இல்லை, நாளை மறுநாள் உறுதி, உறுதி, உறுதி. இதைத்தான் உச்சநீதிமன்றம் தெரிவிக்கும் என்று மிக உறுதியாக நம்புகிறேன்.